إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாற்றை ரஹீகுல் மக்தூம் என்ற நூலில் இருந்து பார்த்து வருகின்றோம். இன்று இருபத்தி ஆறாவது தொடர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதங்களை அனுப்பினார்கள். அந்த கடிதங்களின் மூலம் Islam த்தின் பால் அழைப்பு விடுத்தார்கள். அதில் பலர் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள், இன்னும் சிலர் அதை நிராகரித்தார்கள் போன்ற அந்த செய்திகளை நாம் பார்த்தோம். அதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோம் நாட்டு மன்னருக்கு அனுப்பிய கடிதம், அந்த கடிதத்தை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்துக்கே தூதராக அனுப்பப்பட்டவர்கள். எனவே அவர்களுடைய ரிசாலத்தை அவர்கள் முழு உலகிற்கும் கொண்டு செல்வதில் தங்களுடைய வாழ்நாளில் எவ்வளவு கவனம் எடுத்தார்கள் என்பதை நாம் இதில் மூலம் அறிந்து கொள்ளலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அந்த ஹெர்கியூலிஸ் அந்த ரோமுடைய மன்னருக்கு எழுதிய அந்த கடிதத்துடைய வாசகத்தை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு நீண்ட ஹதீஸுக்கு இடையிலே குறிப்பிடுகிறார்கள். இப்போது நாம் அல்லாஹ்வின் தூதர் எழுதிய அந்த கடிதத்தை பார்ப்போம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேரால், அல்லாஹ்வின் அடிமையும் அவனது தூதருமான முஹம்மத், ரோமின் மன்னர் அந்த மன்னர் ஹெர்கியூலிஸுக்கு எழுதுவது: நேர்வழியை பின்பற்றியவருக்கு ஈடேற்றம் உண்டாகட்டும், Islam ஐ ஏற்றுக்கொள்வீராக, Islam த்தை ஏற்றுக்கொள்வீராக, ஈடேற்றம் அடைந்து கொள்வீர், Islam த்தை ஏற்றுக்கொள்வீராக, அல்லாஹ் உமக்கு கூலியை இருமுறை வழங்குவானாக. இந்த கிறிஸ்துவர்களுக்கு எழுதுகின்ற போது இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, எழுதுவதை பார்க்கிறோம். நீர் இதை புறக்கணித்து விட்டால் உமது கூட்டத்தினர் அனைவரின் குற்றமும் உம்மையே சாரும். வேதத்தை உடையவர்களே, அதுக்கு பிறகு அந்த குர்ஆனுடைய வசனம் மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி நான்காவது வசனம். வேதத்தை உடையவர்களே, நமக்கும் உங்களுக்கும் ஒரு சமத்துவமான விஷயத்தின் பக்கம் வருவீர்களாக. குல் யா அஹ்லல் கிதாப் தஆலோ இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனக்கும். அதாவது நாம் அல்லாஹ்வை தவிர வேறெவரையும் வணங்க மாட்டோம், நாம் அவனுக்கு யாதொன்றையும் இணையாக்க மாட்டோம், நம்மில் ஒருவரும் அல்லாஹ்வை அன்றி எவரையும் இறைவனாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறுங்கள். நம்பிக்கையாளர்களே, இதனையும் அவர்கள் புறக்கணித்தால் அவர்களை நோக்கி நிச்சயமாக நாங்கள் அவர் அவன் ஒருவனுக்கே வழிபட்டவர்கள் என்று நீங்கள் சாட்சி கூறுங்கள் என்று கூறிவிடுங்கள். இப்ப எனவே இதையும் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, அதில் எழுதுகிறார்கள். இக்கடிதத்தை எடுத்து செல்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது திஹியா திஹியா இப்னு ஹலீஃபா அல் கல்பி என்ற அந்த தோழரைத்தான் தேர்வு செய்தார்கள். அவரிடம் நீங்கள் இதை புஸ்ராவின் கவர்னிடம் கவர்னரிடம் கொடுங்கள், கவர்னர் அக்கடிதத்தை மன்னர் கைசரிடம் என்ன செய்வார், கொடுக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்ப இது தொடர்பாக இமாம் புகாரி ரஹிமுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கும் நீண்ட அறிவிப்பை நாம் இங்கு பார்ப்போம். அதாவது அபூ சுஃபியான் மற்றும் குறைஷி காஃபிர்களோடு உடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவில் ஒப்பந்தம் செய்திருந்த காலம், அந்த காலத்தில் தானே கடிதங்கள் அனுப்புறாங்க. அக்காலத்தில் அபூ சுஃபியானும் குறைஷி காஃபிர்களும் வணிகர்களாக வியாபாரத்தில் அவர்கள் ஷாம் சிரியா சென்றிருக்கிறார்கள். இப்போ அபூ சுஃபியான் தனது சக தோழர்களோடு இருக்கும்போது அவரிடம் அந்த ஹெர்கியூலிஸ் மன்னன் ஒரு தூதுவரை அனுப்பி ரோம் நகர பெருந்தலைவர்கள் கூடியிருக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தனது அவைக்கு வரும்படி என்ன செய்கிறார், அழைப்பு விடுக்கிறார். அப்ப எனவே அவர் அங்கிருந்து அப்ப எங்க அவர் ரோமிலிருந்து அங்கு வந்திருக்கிறார், அங்கு வந்து இப்ப இந்த அழைப்பை விடுக்கிறார். அப்ப அபூ சுஃபியான் தனது குழுவுடன் அங்கு வரவே அவர் அவரை ஹிருக்கல் என்ன செய்கிறார், ஹெர்கியூலிஸ் வரவேற்று அமர வைக்கிறார்.
பிறகு தனது மொழிபெயர்ப்பாளரையும் என்ன செய்கிறார், அவைக்கு வரவழைக்கிறார். இதற்கு பின் நாம் நேரடியாக அபூ சுஃபியான் கூறுவதை கேட்போம். அபூ சுஃபியான் கூறுவதை நாம் கேட்போம். சரி, இப்போ அபூ சுஃபியானுக்கும் மன்னருக்கும் நடையில இடையில் நடக்கக்கூடிய அந்த உரையாடல். இப்போ மன்னர் கேட்கிறாரு, தன்னை நபி என்று கூறும் அந்த மனிதருக்கு உங்களில் மிக நெருங்கிய உறவினர் யார்? இப்போ அபூ சுஃபியான் சொல்கிறார், அவருக்கு மிக நெருங்கிய உறவினர் நான் தான். இப்போ மன்னர் கேட்கிறாரு, அவரை என்ன செய்கிறார், என் அருகே கொண்டு வாருங்கள். அபூ சுஃபியான் எனக்கு பக்கத்தில் என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்கள், அழைத்து வாருங்கள். அவருடைய தோழர்களை அவருக்கு பின்னால் இருக்க வைங்க. அவருக்கு பின்னால அவரது தோழர்கள், அவர் அபூ சுஃபியானோடு வியாபாரத்துக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள். தனது மொழிபெயர்ப்பாளரிடம் தனது அந்த மொழிபெயர்ப்பாளரிடம் தன்னை நபி என கூறும் அந்த மனிதரை, நபியை பற்றி அபூ சுஃபியானிடம் நான் கேட்பேன், அவரிடம் கேட்பேன். இவர் என்னிடம் பொய் உரைத்தால், இவர் ஏதாவது அவரை பற்றி பொய் உரைத்தால், அந்த அபூ சுஃபியானின் தோழர்களான நீங்கள் இவர் பொய் கூறுகிறார் என்று தெரிவிக்கவும், இதனை மொழிபெயர்த்து இவர்களிடம் கூறுங்கள். இப்ப பின்னால நிறுத்தி இருக்கிறாரு, பின்னால நிறுத்தி இருக்கக்கூடியவர்களிடம் அதாவது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இவர் பொய் சொன்னால் நீங்கள் எனக்கு தெரிவியுங்கள் அவருடைய விஷயத்தில். இப்ப அபூ சுஃபியான் என்ன சொல்றார் தனது மனதுக்குள், இப்ப நான் பொய் கூறுவதாக இருந்தா என் நண்பர்கள் சொல்லிவிடுவார்களோ என்ற வெட்கம் மட்டும் எனக்கு இல்லாவிட்டால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபி அவர்களை பற்றி நான் பொய் சொல்லியிருப்பேன். என்ன என்ன Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, Islam த்தின் எதிரிகளாக இருக்கிறார்கள். எனவே Islam த்தின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதரின் மீதும் அவர்கள் களங்கம் ஏற்படுத்ததான் என்ன செய்வார்கள், முயற்சிப்பார்கள். ஆனாலும் என்ன, அந்த ஜாஹிலிய சமுதாயத்திலும் கூட அதாவது அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பொய் சொல்வதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போது அந்த மன்னர் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், உங்களில் அவரது குடும்பம் எப்படிப்பட்டது? அந்த கேள்வி முதல் கேள்வி அதுதான். மன்னர் கேட்கிறாரு அபூ சுஃபியானிடம், உங்களில் அவரது குடும்பம் எப்படிப்பட்டது? அபூ சுஃபியான், அவர் எங்களில் நல்ல குடும்பத்தை சார்ந்தவர் என்று சொல்கிறார். மன்னர், இதற்கு முன்பு இறைவன் ஒருவன், நான் அவனது தூதன் என்ற இச்சொல்லை உங்களில் யாராவது சொல்லி இருக்கின்றார்களா? இதற்கு முன்னர் யாராவது தூதுத்துவத்தை அங்கு என்ன அவர்கள் அங்கு சொல்லியிருக்கிறார்களா? தங்களை தூதர் என்று அறிவித்திருக்கிறார்களா? அபூ சுஃபியான் சொல்கிறார் இல்லை என்று. மன்னர், அப்ப இவரது முன்னோர்களில் யாராவது அரசராக இருந்தாரா? அபூ சுஃபியான் சொல்கிறார் இல்லை. சரி, மன்னர், அவரை பின்பற்றுபவர்கள் மக்களில் சிறந்தவர்களா அல்லது எளியவர்களா?
அபு சுஃபியான் சொல்கிறார், எளியவர்களே பின்பற்றுகிறார்கள். மன்னர் கேட்கிறார், அவர்கள் அதிகரிக்கின்றார்களா அல்லது குறைகின்றார்களா? அபு சுஃபியான் சொல்கிறார், இல்லை, அவர்கள் அதிகரிக்கின்றார்கள், அதிகரித்துக் கொண்டே செல்கிறார்கள். மன்னர், அவரது மார்க்கத்தில் இணை இணைந்த பின் யாராவது அம்மார்க்கத்தின் மீது வெறுப்பு கொண்டு மதம் மாறுகின்றனரா? அபூ சுஃபியான் சொல்கிறார் அபூ சுஃபியான் சொல்கிறார் இல்லை. அபூ சுஃபியான் சொல்கிறார் இல்லை. மன்னர், இச்சொல்லை சொல்வதற்கு முன் அவர் பொய் பேசுவார் என சந்தேகப்பட்டதுண்டா? அபூ சுஃபியான், இல்லை. மன்னர், அவர் மோசடி செய்ததுண்டா? அபூ சுஃபியான், இல்லை. நாங்கள் அவரிடம் தற்போது ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம். அதன்படி அவர் செயல்படுவாரா அல்லது மாட்டாரா எங்களுக்கு தெரியாது. இப்ப நபியை பற்றி குறை கூற இந்த வாக்கியத்தை தவிர வேறு வாக்கியத்தை என் பேச்சில் பேச்சின் இடையே சேர்க்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. மன்னர், அவருடன் போர் செய்துள்ளீர்களா? அபூ சுஃபியான், ஆம். மன்னர், அவருடன் நீங்கள் போர் புரிந் போர் முறிவு எவ்வாறு இருந்தது? அவருடன் நீங்கள் புரிந்த போர் முடிவு எவ்வாறு இருந்தது என்று கேட்கிறார். எனவே நர்மையான சகோதரர்களே, இப்ப அபூ சுஃபியான் அவருக்கும் நமக்கும் இடையே போர் ஏற்றம் இறக்கமாக, அதாவது சில நேரம் அவர் எங்களை வெல்வார், சில நேரம் நாங்கள் அவரை வெல்வோம். மன்னர், அவர் உங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறார்? அபூ சுஃபியான், அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள், உங்கள் முன்னோர் கூறியதை விட்டுவிடுங்கள் என்று கூறி தொழுகை, வாய்மை, கற்பொழுக்கம், உறவை பேணுதல் போன்ற நட்பண்புகளை என்ன செய்கிறார்? கட்டளை இடுகின்றார். நட்பண்புகளை கட்டளை இடுகின்றார் என்று சொல்கிறார். அனைத்தையும் ஆழ்ந்து கேட்ட மன்னர் தனது மொழிபெயர்ப்பாளரிடம் தான் இனி பேசுவதை மொழிபெயர்த்து கூற சொல்கிறார். அதாவது, உன்னிடம் அவரது குடும்பம் பற்றி கேட்டேன், அவர் உங்களில் நல்ல குடும்பத்தை சார்ந்தவர் என்று சொன்னீர். இவ்வாறுதான் இறை தூதர்கள் சமுதாயத்தில் நல்ல குடும்பத்தில் அனுப்பப்படுவார். அடுத்து உம்மிடம், இதற்கு முன்பு இறைவன் ஒருவன், நான் அவனது தூதன் என்ற இச்சொல்லை உங்களில் யாராவது சொல்லி இருக்கின்றனா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னீர். இச்சொல்லை இதற்கு முன்பு யாராவது சொல்லியிருந்தால் அவரை பின்பற்றி இவரும் கேள்விப்பட்டதை கூறுகிறார் என்று சொல்லியிருப்பேன். அடுத்து உம்மிடம் கேட்டேன், இவரது முன்னோர்களில் யாராவது அரசராக இருந்தாரா என்று கேட்டேன். நீர் இல்லை என்று சொன்னீர்.
இவரது முன்னோர்கள் யாராவது மன்னராக இருந்திருந்தால் அவருடைய முன்னோர்களின் அரசாட்சியை ஆசைப்படுகிறார் என்று சொல்லியிருப்பேன். அடுத்து உம்மிடம் இறைவன் ஒருவன், நான் அவனது தூதன் என்ற இச்சொல்லை சொல்வதற்கு முன் அவர் பொய்யுரைப்பார் என்று சந்தேகப்பட்டதுண்டா என கேட்டேன். நீர் இல்லை என்று சொன்னீர். மக்களிடம் பொய்யுரைக்க துணியாதவர் நிச்சயமாக அல்லாஹ் மீது பொய்யுரைக்க மாட்டார் என்பதை நன்கு புரிந்து கொண்டேன். அடுத்து அவரை பின்பற்றுபவர்கள் மக்களில் சிறந்தவர்களா அல்லது எளியவர்களா என்று உம்மிடம் கேட்டேன். அவரை சாதாரண எளிய மக்கள் தான் பின்பற்றுகிறார்கள் என்று கூறினீர். பெரும்பாலும் ஆரம்பத்தில் அத்தகைய மக்கள் தான் இறை தூதர்களை பின்பற்றுவார்கள். அடுத்து உம்மிடம் அவரை பின்பற்றுபவர்கள் அதிகரிக்கின்ற அதிகரிக்கின்றார்களா குறைகின்றார்களா என்று கேட்டேன். அதிகரிக்கின்றனர் என்று என்று நீங்கள் கூறினீர்கள். அவ்வாறேதான் இறை நம்பிக்கை முழுமை அடையும் வரை அதிகரித்துக் கொண்டே இருப்பார்கள், அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து உம்மிடம் அவரது மார்க்கத்தில் இணைந்த பின் யாராவது அம்மார்க்கத்தின் மீது வெறுப்பு கொண்டு மதம் மாறி இருக்கின்றார்களா என்று கேட்டேன். நீர் இல்லை என்று சொன்னீர். ஆம், இறை நம்பிக்கையின் நிலை அவ்வாறுதான் இருக்கும். அதன் தெளிவு உள்ளத்துடன் ஒன்றோடு ஒன்றாக கலந்துவிட்டால் எவரும் அதை விட்டு வெளியேற மாட்டார்கள். அடுத்து உம்மிடம் அவர் மோசடி செய்ததுண்டா என்று கேட்டேன். நீர் இல்லை என்று சொன்னீர். அவ்வாறுதான் இறை தூதர்கள் மோசடி செய்ய மாட்டார்கள். அடுத்து உம்மிடம் அவர் உங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறார் என்று கேட்டேன். அல்லாஹ் ஒருவனை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள் என்று கட்டளையிட்டு சிலை வணக்கத்தை விட்டு உங்களை தடுக்கிறார். மேலும் தொழுகை, வாய்மை, கற்பொழுக்கம், உறவை பேணுதல் போன்ற நட்பண்புகளை ஏவுகிறார் என்று கூறினீர். நீர் கூறியவை அனைத்தும் உண்மையாக இருந்தால் என்னிரு கால்களுக்கு கீழுள்ள இவ்விடங்களை அவரே அரசாழ்வார். நிச்சயமாக அவர் தோன்றுவார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உறுதியாக அவர் உங்களிலிருந்து வருவார் என நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவரை சென்றடையும் வழி எனக்கு தெரிந்திருப்பின் சிரமம் பாராது அவரை சந்திப்பேன். நான் அவர் அருகில் இருந்தால் அவருடைய கால்களை கழுவுவேன் என்றார். பின்பு புஸ்ராவின் ஆளுநர் வாயிலாக தனக்காக திஹியாவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பிய கடிதத்தை தன்னிடம் கொடுக்க வேண்டினார். ஆளுநர் அதனை மன்னரிடம் தந்தார். முன்னால் நாம் கண்ட அக்கடிதத்தை மன்னர் படித்து முடித்த போது அங்கே மக்களின் சப்தங்கள் உயர்ந்தன, கூச்சல்கள் அதிகமாயின கூச்சல்கள் அதிகமாயின. அப்ப அபூ சுஃபியான் கூறுகிறார், எங்களை வெளியேற்றும்படி கூட நாங்கள் வெளியேற்றப்பட்டோம். நாங்கள் வெளியேறும் போது நான் என் தோழரிடம் கூறினேன், ரோமர்களின் மன்னர் கூட அவரை கண்டு அஞ்சும் அளவுக்கு அந்த அபு கபிஷாவின் பேரருடைய காரியம் உறுதியாகிவிட்டது என்று அபூ சுஃபியான் கூறினார். அப்போதே அல்லாஹ்வின் தூதர் விஷயத்தில் நிச்சயம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என நான் நம்பிக்கையோடு இருந்தேன். முடிவில் அல்லாஹ் எனக்கு Islam த்தை ஏற்க அருள் செய்தான் என்று அபூ சுஃபியான் கூறினார் என்ற செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் கைசர் மன்னரிடம் எப்படி பிரதிபலிப்பை ஏற்படுத்தியது என்பதை அபூ சுஃபியான் நேரில் பார்த்து புரிந்து கொண்டதையே இவ்வாறு என்ன செய்கிறார், கூறுகிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுவர் திஹியாவுக்கு மன்னர் கைசர் பெரும் செல்வத்தையும் உயர்ந்த ஆடைகளையும் கொடுத்து கௌரவித்தார். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடிதம் அவரிடம் மாறுதலை ஏற்படுத்தியது. திஹியா ரலியல்லாஹு அவர்கள் திரும்ப மதீனா நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் வழியில், அதாவது அங்கு அந்த ஜுதாம் கிளையை சேர்ந்த சிலர் என்ன செய்கிறார்கள், அதாவது அந்த பொருட்கள் அனைத்தையும் வழிப்பறி செய்து கொள்கிறார்கள். பின்பு மதீனா வந்து சேர்ந்த திஹியா தனது இல்லம் செல்வதற்கு முன் நேராக அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து நடந்ததை கூறினார்கள். உடனே நபி அவர்கள் ஐநூறு வீரர்களை ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தலைமையில் அந்த அங்கு அதை நோக்கி அனுப்புகிறார்கள், அந்த ஹிஸ்மாவை நோக்கி அனுப்புகிறார்கள். எனவே அந்த ஹிஸ்மா என்பது வாதில் குராவை அடுத்துள்ள ஊராகும். அங்கு சென்ற ஜெயித் அவர்கள் அந்த ஜுதாம் கிளையினரை தாக்கி அதிகமானவர்களை கொன்றார்கள். பிறகு அக்கிளையினரின் கால்நடைகளையும் பெண்களையும் அழைத்து கொண்டு மதீனா வந்து சேர்ந்தார்கள். அதில் ஆயிரம் ஒட்டகங்களும் ஐயாயிரம் ஆடுகளும் கைதிகளில் பெண்கள் சிறுவர்கள் என நூறு பேர்களும் இருந்தார்கள். ஏற்கனவே அந்த ஜுதாம் கிளையினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். எனவே இக்கிளையினரின் முக்கிய பிரமுகர்கள் ஒருவரான அதாவது ஜெயித் இப்னு ரிஃபா என்று சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் என்ன செய்தார்கள், இவ்வழக்கை கொண்டு வருகிறார். இவரும் இவரது கிளையை சேர்ந்த மற்றும் சிலரும் இதற்கு முன்பே Islam த்தை தழுவியிருந்தார்கள். இவர்கள் தங்களது ஜுதாம் கிளையினர் திஹியாவை வழிப்பறி செய்த போது தங்களால் முடிந்த அளவு திஹியாவை பாதுகாத்தனர். நாம் பாதுகாத்தோம். எனவே நபி அவர்கள் இவர்களின் கோரிக்கையை ஏற்று ஜெயித் இப்னு ஹாரிசா கொண்டு வந்த பொருட்களையும் கைதிகளையும் திரும்ப கொடுத்து விட்டார்கள். போர்களை பற்றி குறிப்பிடும் வரலாற்று ஆசிரியர்கள் பெரும்பாலானவர்கள் இந்நிகழ்ச்சியை பொறுத்தவரையில இது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முன் நடந்ததாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அது என்ன, அது தவறாகும். ஏனெனில் நபி அவர்கள் கைசர் மன்னருக்கு ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகுதான் கடிதம் அனுப்பினார்கள். எனவே ஹுதம் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகுதான் இச்சம்பவம் நடந்தது என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன செய்கிறார்கள், குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக ஆட்சியாளர்களுக்கு, மன்னர்களுக்கு எழுதிய கடிதங்களில் பஹ்ரைன் நாட்டு ஆளுநருக்கு எழுதப்பட்ட கடிதம். இந்த கடிதத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய வகுப்பிலே பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.